ஆண்களுக்கு எதற்கெல்லாம் இது பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். கை கால் நடுக்கம் இருக்குது, இல்லை சர்க்கரை நோயினால் எனக்கு வந்து நரம்புகள் தொடர்பான பாதிப்புகள் இருக்குது, ஆண்மைத்தன்மை குறைபாடு இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சதாவரி ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுது. அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய சதாவரி நெய். இந்த சதாவரி நெய் எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு அதாவது ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் போக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். முக்கியமாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை PCOD பிரச்சனைகள் இருந்தாலோ நமக்கு சதாவரி நெய் பயன்படுது.
இப்போ வந்து கார்த்தால வாக்கிங் போகிறவங்க வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா வந்து இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது அண்ட் லோ கேலரி. இப்போ வந்து வெயிலில் போயிட்டு வந்து வெறும் தண்ணி குடிக்கலாம், அதுவும் ஒரு ஆப்ஷன். பட் நீங்கள் வெளியில் இருக்கீங்க, இளநீர் அவைலபிளாக இருந்தால் இளநீர் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சம்மரில் என்ன சொல்கிறோம், 2லேருந்து 2.5 லிட்டர் தண்ணி நீங்கள் நார்மல் ஹெல்த்தில் இருந்தால் குடிக்கணும். அப் டு 3 லிட்டர்ஸ் கூட நீங்கள் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆச்சு அப்படின்னா அப்போது ஒரு டம்ளர் நம்ம வந்து இளநீராக குடித்தா நம்மளுக்கு அது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அந்த பொட்டாசியம் வந்து என்ன பண்ணுதுன்னா இது வந்து பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் அண்ட் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் இருக்குது.
வயிறு பாதிக்கும் போது மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது.
வயிறுக்கும் மூட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா?
வயிற்றுல கேஸ் சேர்ந்து வயிற்றுல ப்ராப்ளம் இருக்குன்னா மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது.
ஓ!
மூட்டு தேய்மானம் வேற, மூட்டு வலி வர்றது வேற.
ஆ.
அந்த மாதிரி மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசுலேயே ஒபேசிட்டி.
ம். ஒபேசிட்டி.
அப்போ ஒபேசிட்டிலும் போது நமக்கு 5 கிலோ வெயிட்டோட தூக்குறது எவ்வளோ வெயிட் இருக்கும், 10 கிலோ, அது மாதிரி ஒரு 80 கிலோ 90 கிலோ வெயிட்டை வந்து பாடி வந்து பண்ணும்போது மூட்டை அழுத்துது இல்லைங்களா, வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்போது அதுவும் மூட்டு வலிக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் கால்சியம் டெஃபென்சி கம்மியாக இருக்கிறது, சரியான டைமுக்கு சாப்பிட்றதில்ல, நேரத்துக்கு தூங்குறதில்ல, அந்த மாதிரி இருக்கிறது, ஃபுல்லாக ஜங்க் ஃபுட்டாக பீஸா பர்கரு ஹெவியான ஃபுட்டுகள் எல்லாம் நான்வெஜ் இந்த மாதிரிலாம் எடுக்கும் போதும் நமக்கு என்ன ஆகுதுன்னா சத்தான உணவு சாப்பிடாதனாலையும் நமக்கு வந்து மூட்டு வலி வருது.
ம். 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 ம்.
நிறைய பேர் என்ன இந்த நெய்யெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை, அப்புறம் வந்து நல்லா வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நல்ல உணவு, எள்ளு பிரண்டை இதெல்லாமே கால்சியம் அதிகமான உள்ளது.
ம். ம்.